அனைவருக்கும் வணக்கம். நம் இந்த பொங்கல் திருநாள் நம் எல்லோருடைய வாழ்க்கையிலும் அன்பையும் அமைதியையும் ஆரோக்கியத்தையும் ஆனந்தத்தையும் பொங்கச் செய்யட்டும் என்ற பொங்கல் வாழ்த்துச் செய்தியோட நம்மளுடைய 52 வார நலவாழ்வு பயணத்தினுடைய மூன்றாவது வாரம். இந்த வாரத்தினுடைய பயிற்சி கடந்த 2 வார பயிற்சியை விட ரொம்ப எளிமையான பயிற்சி. பயிற்சியினுடைய பெயர் மார்ஜரி ஆசனம். மார்ஜரி அப்படின்னா சமஸ்கிருதத்தில் பூனை. பூனை நம்ம எல்லாருமே பார்த்துருப்போம். அது எப்போல்லாம் அது ஓய்வில் இருந்துட்டு, குறிப்பாக அது தூங்கி எழக்கூடிய நேரம் எப்போ எழுந்தாலும் அது தன்னுடைய முன்னங்கால்களை நிலத்தில் ஸ்ட்ராங்காக பதிச்சு தன்னுடைய முதுகு தண்டுவடத்தை ஒரு ஸ்ட்ரெச் பண்ணிக்கும். அந்த பூனையினுடைய செயல்பாட்டை மையமாக வச்சு இந்த ஆசனம் உருவாக்கப்பட்டிருக்கிறதுனால இதுக்கு பேர் மார்ஜரி ஆசனம். இந்த ஆசனத்தை எப்படி செய்கிறது, அதனுடைய பலன்கள் என்னன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி ஏற்கனவே நம்ம 2 வாரங்களில் பார்த்த நண்பர்களுக்கு ஒரு சின்ன விளக்கம் தேவைப்பட்டிருக்கு, கேட்டிருக்காங்க. அது எல்லாருக்கும் சொல்லிடலான்ட்டு. நம்ம செய்யக்கூடிய பயிற்சிகளை எவ்வளவு நிமிஷம் செய்யணும், இல்லை எத்தனை தடவை செய்யணும். இப்போ மாலாசனத்தில் நம்ம எவ்வளவு நிமிஷம் உட்காந்தா முழுமையான பலன் கிடைக்கும். நடராஜாசனா எத்தனை தடவை இடதுபுறமாகவும் வலதுபுறமாகவும் நம்மளுடைய முதுகு தண்டுவடத்தை ட்விஸ்ட் பண்ணுறதுனால நமக்கு பலன் கிடைக்கும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. நம்மளுடைய இந்த 52 வார நலவாழ்வு பயணத்தில் நம்ம எந்த ஒரு கால நிர்ணயமும் பண்ணலை, எந்த வரையறையும் அப்படி இல்லை. நம்ம மொதல் ஒரு பயிற்சியை முயற்சி பண்ணி பார்க்க போகிறோம். அது எளிமையாக சில பேருக்கு வந்துடலாம், சில பேருக்கு கொஞ்சம் அது கஷ்டமாக இருக்கலாம். ஆனாலும் அந்த முயற்சியை தொடர்ந்து எடுத்து ஒவ்வொரு நாளும் அதை பயிற்சி பண்ணிகிட்டே வரும்போது, உதாரணமாக நம்ம மாலாசனம் அரை நிமிடம் தான் நம்மளால் அமர முடிஞ்சது, பரவாயில்ல. இந்த அரை நிமிடம் அந்த ஒரு வாரம் ஃபுல்லாக ஒவ்வொரு நாளும் நம்ம செய்யும்போது நமக்கு ரொம்ப எளிதாக ஒரு 4வது நாள் 5வது நாளே ஒரு நிமிடம் உட்காரக்கூடிய அளவுக்கு நமக்கு முடியும். அப்புறம் அந்த 1 நிமிடம் 2 நிமிடம் ஆகும், 2 நிமிடம் 3 நிமிடம் ஆகும். நமக்கு அப்புறம் நேரம் கிடைக்கும் போதெல்லாம் நம்ம வந்து அமரலாம். அப்படி எந்த ஒரு நிர்ணயமும் இல்லாமல் நமக்கு எது முடியுதோ அங்கேருந்து ஆரம்பிச்சு தான் இந்த பயணத்தை நம்ம தொடங்க போகிறோம். அதே போல் நடராஜாசனா நம்ம 3 தடவை பண்ணலாம், 5 தடவை பண்ணலாம், எத்தனை முறை நம்மளால் பண்ண முடியுதோ அத்தனை முறை பண்ணலாம். சரி, இந்த மார்ஜரி ஆசனம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நம்ம கைகளை நம்மளுடைய ஷோல்டர் லெவலுக்கு ரொம்ப முன்னாடியே இருக்கக்கூடாது, நம்ம ஷோல்டர்லேருந்து உள்ள உள் பக்கமாக இருக்கக்கூடாது. அதே நேரம் வெளியில் ஸ்ட்ரெச் பண்ணி வைக்கக்கூடாது, உள்ளே ஒடுக்கியும் வைக்கக்கூடாது. நம்மளுடைய கரெக்டாக ஷோல்டர் லெவலுக்கு 2 கைகளையும் வச்சுக்க போகிறோம். அதே மாதிரி கால்களையும் ரொம்ப கம்ஃபர்டபுளாக நேராக வச்சுக்க போகிறோம். இது டேபிள் டாப் பொசிஷன் சொல்லுவாங்க. இந்த இடத்துல இருந்து இது இயல்பான நேரம். இங்கேருந்து மூச்சை உள்வாங்கும் போது நமது முதுகு தண்டுவடத்தை உள்பக்கமாக வளைச்சு நம்ம மூச்சை உள்வாங்கணும். மூச்சு வெளிவிடும் போது வெளிப்பக்கமாக வளைக்க போகிறோம்.
இதை தொடர்ந்து பயிற்சி செய்ய போகிறோம். உடல் முன்னாடி பின்னாடி அசையாது. உடம்ப ஒரே இடத்துல ஃபிக்ஸ் பண்ணிட்டு முதுகு மட்டும் உள்புறமாகவும் வெளிப்புறமாகவும் நம்ம வளைக்க போகிறோம். இதை எத்தனை முறை செய்ய முடியுதுன்னு பாருங்கள். அத்தனை முறை பயிற்சி பண்ணி பாருங்கள். ரொம்ப மெதுவாக மூச்சை உள்வாங்கி நம்ம ஸ்பைன் ட்விஸ்டில் நம்மளுடைய முதுகு தண்டுவடத்தை ட்விஸ்ட் பண்ணோம், இடதும் வலதுமா. இப்போது இதே முதுகு தண்டுவடத்தை நம்ம மூச்சு உள்வாங்கும் போது உள்புறமாக வளைக்கிறோம். நம்ம மூச்சு வெளிவிடும் போது வெளியில் இந்த வளைவாக வர்ற மாதிரி ஆர்ச் வர்ற மாதிரி பண்ணுறோம். இதனாலையும் நம்ம நடராஜாசனா பண்ணும்போது என்ன ஆரோக்கியம் கிடைச்சதோ அதே மாதிரி முதுகு தண்டுவடம் எல்லாமே ஒரு ரெஃப்ரெஷ்மெண்ட் கிடைக்கும். ஷோல்டர் பெயின் போகும், பேக் பெயின் வராமல் தடுக்கும், நரம்பு மண்டலம் எல்லாமே ஒரு இழுக்கப்பட்டு புத்துணர்ச்சியோடு இருக்கும். செய்து பாருங்கள், உங்களுடைய அனுபவத்தை பகிருங்க. நன்றி, வாழ்த்துக்கள்.